யாரெல்லாம் படித்து மேலே வர வேண்டும் என்பதற்கு பதிலாக யாரெல்லாம் படிக்கக்கூடாது என்று ஃபில்டர் செய்யும் முயற்சியே இந்த புதிய கல்விக் கொள்கை. யானைக்கு மதம் பிடித்தால் அது எ- எவ்வளவு ஆபத்து என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். குட்டியிலே இருந்து அந்த யானையை ப- வளர்த்து பராமரித்து வந்த பாகனை கூட அது தூக்கி போட்டு மிதித்து கொன்றுவிடும். ஏனென்றால் மதம் பிடித்த யானைக்கு வெறி மட்டுமே இருக்குமே தவிர யாரை தாக்குகின்றோம், எதற்காக தாக்குகின்றோம் என்ற அந்த அறிவு அதற்கு இருக்காது. தேசிய கல்விக் கொள்கை என்பது நாடு முழுவதும் நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பை, எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு ஆவணம். அப்படிப்பட்ட கல்விக் கொள்கைக்கு மதம் பிடித்தால் நம்முடைய நாட்டுடைய எதிர்காலமே சிதைந்துவிடும். இந்த விவரம் புரியாமல் இன்றும் சிலர் இதை ஆதரிக்கின்றார்கள். அவர்கள் வீட்டு பிள்ளைகளுடைய கல்வியையும் இந்த மதம் பிடித்த கொ- கல்விக் கொள்கை அழித்துவிடும் என்பதை அவர்கள் விரைவில் உணர வேண்டும். ஆகவேதான் இதனை வீழ்த்துவதற்கான போரில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே முன் வரிசையில் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை எழுதுகின்ற அந்த சாக்பீஸ் உண்மையில் யார் கையில் கொடுப்பது? ஜனநாயகத்தின் கைகளிலா அல்லது சர்வாதிகாரத்தின் கைகளா என்று இந்த புத்தகத்தில் நண்பர் அன்பில் மகேஷ் எழுப்பியுள்ள கேள்வியை நாம் அனைவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என்இபி என்பது இந்தியாவை பின்னோக்கி இழுத்து செல்லுகின்ற வேத கால விஷம் என்பதை இந்த புத்தகத்தில் அவர் புரிய வைக்கின்றார். அந்த விஷத்தை முறியடிக்க வேண்டிய கடமை நாம் அனைவருக்கும் இருக்கின்றது. அதற்கு கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்த ஆக ஆண்டு இதனை சாத்தியமாக்க நாம் அனைவரும் இன்று முதல் ஓரணியில் நின்று செயல்பட வேண்டும். புதிய கல்விக் கொள்கை எனும் மத யானை வீழ்த்துவதற்கான போரில் முக்கியமான ஆயுதம்தான் நண்பர் ம- மகேஷுடைய இந்த புத்தகம். ஆகவே இந்த புத்தகம் தமிழ்நாட்டு மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவரின் கரங்களிலும் இது போய் சேர வேண்டும். இந்த சிறப்புக்குரிய புத்தகத்தை வெளியிட வருகை தந்திருக்கக்கூடிய மாநில சுயாட்சியினுடைய நாயகர் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். கழகத்துடைய பொருளாளர் அவர்களையும், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களையும், ஆசிரியர் ஐயா அவர்களையும், அண்ணன் வைகோ அவர்களையும், அண்ணன் முத்தரசன் அவர்களையும், வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களையும், மாண்புமிகு மேயர், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். திரு திக்விஜய் சிங் அவர்கள், Chairman, Parliamentary Standing Committee for Education. At this juncture, we thank you, sir, for consistently voicing against the N E P twenty twenty, sir. Also, I welcome former Justice of Supreme Court, Thiru Gopal Gowda அவர்கள். Sir, you have been a great moral support for all of us in fighting against the N E P twenty twenty. Thank you, sir. தமிழ்நாட்டு அரசு பள்ளியில் தாய்மொழி வழி வழிக்கல்வி பெற்று நிலாவை கையருகே அழைத்து வந்த விஞ்ஞான தமிழர், இந்திய விண்வெளி ஆய்வு மையத்துடைய முன்னாள் இயக்குனர் பத்மஸ்ரீ திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள், அதே போல இந்த சிறப்பு விழாவுக்கு வந்திருக்கின்றுள்ள ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர், ஊர்கிளை நிர்வாகிகளையும் வரவேற்று மகிழ்கின்றேன். உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பள்ளி கல்வித்துறை உட்பட பல்வேறு துறைகளுடைய அதிகாரிகளையும் வரவேற்கின்றேன். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களை வரவேற்கின்றேன். வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்களையும் வரவேற்கின்றேன். எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தமிழ் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். தமிழ்நாடு எத்தனையோ சூழ்ச்சிகளை எதிர்த்து போராடி இருக்கின்றது, வென்று இருக்கின்றது. அதே போல இந்த புதிய கல்விக் கொள்கை என்னும் மத யானை எதிர்த்தும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைமையில தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.